ஹலோ மக்களை, இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு தான். நாட்டுக்கோழி வந்து நாங்கள் வெளியெல்லாம் வாங்கலை, இது வந்து நாங்கள் வீட்டிலே நாங்கள் வளர்க்குற நாட்டுக்கோழி தான்.
இது இம்மா துண்டு குஞ்சோட ஒரு கோழி வந்ததுல, அது கூட கோழியா இருக்குடி அது.
இன்றைக்கி ஒரு 2 நாட்டுக்கோழியை வந்து பிடிச்சி க்ளீன் பண்ணி அப்பா கொடுப்பாங்க, நான் குழம்பு வைக்க போகிறேன்.
ஓ.
இதுக்கு வந்து நான் மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், 2 பச்சை மிளகா, இஞ்சி, ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல, பெரிய வெங்காயத்தை தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம தனியாக போடணுன்னு இல்லை, நம்ம இதிலே வந்து இஞ்சியும் பூண்டையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாகவே நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா இதை நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி எல்லாம் போட்டுட்டு இது கூட வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க. இதை வந்துட்டு இவ்வளோதான். இந்த மசாலா வந்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. அரைச்சோன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப பேஸ்ட்டாலாம் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம பட்டை, சோம்பு, அன்னாசி பூ இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கிராம்பு 2 சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 5 பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து சாப்பிடும் போது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கும். ஒரு மாதிரி வேகலைன்னா எப்படி இருக்கும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நாட்டுக்கோழி குழம்புனாலே காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஃபீவர் இருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்லாம். இது வந்து நண்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, நண்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து இதில் மசாலா சேர்த்துருக்கேன். அதனால் இது வந்து கோல்டு இருக்கவங்க, ஃபீவர் இருக்கவங்க எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். நல்லா இதை வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் இது வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மொத்தமாக இதில் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா இது தக்காளி நல்லா வதங்கட்டும்.
வதங்கலைன்னா நீங்களே நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. நாங்கள் வந்து அதுக்குள்ளேயும் வந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாஷ் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க பச்சை வாசனை போகும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து கொஞ்சம் புளிப்புக்கு தான். தயிர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காரத்துக்கு வந்து ஒரு சில பேர் லெமன் ஊற்றுவாங்க. நான் வந்து தயிர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நாட்டுக்கோழியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாலா வதங்கியிருக்கணும். நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம இந்த நாட்டுக்கோழியை ஆட் பண்ணி மசாலா போட்டுக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டிலே அரைக்கிற மசாலா தான். நீங்கள் வீட்டில் என்ன குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி பச்சை மிளகா, மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கனால காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கோழி ஆட் பண்ணிட்டா அதில் மேலே மசாலா போட்டால் நம்மளால் வதக்க முடியாது. அதனால் முன்கூட்டியே நீங்கள் மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோழியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா பரட்டிட்டு உங்களுக்கு ஏற்ற தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த நாட்டுக்கோழி முழுகிற அளவு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். நல்லா வேகணும் இது. ஏன்னா நான் குக்கர்லலாம் வைக்கலை. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இது கூட தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா வந்து சிக்கன் வந்து நல்லா வேகணும். நாட்டுக்கோழி நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அது கூட வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம நல்லா தண்ணி இது முழுகிற அளவு தண்ணி இருந்தால் போதும். இதிலே வந்து நாட்டுக்கோழி நல்லா வெந்து வந்துடும். இதிலே பார்த்தீங்கன்னா தெரியும். இது லெக் பீஸ்லேயே வந்து நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். ஏன்னா ரொம்ப தண்ணியை வச்சிட்டோன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாயிடும். நம்மளுக்கு திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா மூடி போட்டு வேக வைங்க. ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ எப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழம்பு நல்லா தக தக தகன்னு கொதிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த லெக் பீஸை பாருங்கள், வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்குது. அந்த அளவு வெந்துருச்சு கறி. இதில் வந்து நான் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் கூட நீங்கள் வந்து சோம்பு போட்டும் அரைச்சிக்கலாம். நான் சோம்பு வந்து தாளிப்பில் போட்டதுனால இதில் நான் சோம்பு போடலை. இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டு இதில் வந்து நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் இதை ஊற்றிட்டு ஒரு நல்ல ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கொதித்து ஒரு கொதி வந்தோடனே பாருங்கள், குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் வந்து வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி போட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றிருக்கோம். தேங்காய் ஊற்றினோடனே இறக்கிடக்கூடாது, கொதிக்கணும். உப்புலாம் பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்துருக்கு பாருங்க. லெக் பீஸில் எலும்பு பாதி, சிக்கன் கறி பாதின்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you, bye.